தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் 2024ல் 6 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த 6 எக்ஸாமில் நடந்த ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பாலிட்டி UNIT 8 UNIT 9 எல்லாத்துக்குமே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஹுமாயூன் மிக கொடூரமான ஒரு பாமினி சுல்தான்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஹுமாயூன் வந்து முகலாயர் கீழே தான் வருவார். இங்கே நமக்கு ஆப்ஷன் ரெண்டுமே சரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம கொஸ்டின் பேப்பரில் இருக்கிறது படி போவோம். ஹுமாயூன் வந்து ஒரு முகலாயர்கள் தான் வருவார், பாமினி சுல்தான் இல்லை அவர். நெக்ஸ்ட்டு, பதவியேற்புக்கு முன் சகோதர சண்டை ஏற்பட்டது. ஹுமாயூன் வந்து 4 சகோதரர்கள் இருப்பாங்க. பதவியேற்புக்கு சண்டை ஏற்பட்டது, இது கரெக்டு. ஆனால் ஹுமாயூன் வந்து முகலாயர்களில் வருவார். நமக்கு ஆப்ஷன் ரெண்டுமே சரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, குப்தர்கள் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியல் சிறந்து விளங்கியவர் யார்? கணிதம் வானியல் ரெண்டுலேயுமே சிறந்து விளங்கியவர் ஆரியபட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் அக்பர். முகலாயர்களில் சிறந்த ஆட்சியை கொடுத்தவர் அக்பர் தான். மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் அக்பர். நெக்ஸ்ட்டு, காசியுல் குசத் அப்படிங்கிறவர் யார்? காசியுல் குசத் அப்படின்னா அவர் தலைமை நீதிபதி. முகத்தம் அப்படிங்கிறவர் கிராம தலைவர். முப்தி அப்படின்னா சட்ட விளக்குனர். அமீர் ஐ தத் நகர தலைமை குற்றவியல் நடுவர். இது முகலாயர் காலத்தில் இருந்த கிராம தலைவர்னா அவரை வந்து முகத்தம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தலைமை நீதிபதினா அவரை காசியுல் குசத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பேர்கள். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, அலாவுதீன் மங்கோலியர்களுக்கு எதிராக ஜாபர் கான் மற்றும் உலாக்கு கானை அனுப்பினார். அலாவுதீன் கில்ஜி வந்து மங்கோலியர்களுக்கு எதிராக ஜாபர் கான் மற்றும் உலாக்கு கானை அனுப்பினார். கரெக்டு. மங்கோலியர்கள் தோற்கடிக்கப்பட்டனர் மற்றும் ஜாபர் கான் மங்கோலியர்களின் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். கரெக்டு தான். அப்போ இரண்டும் சரி. இப்போ அலாவுதீன் வந்து மங்கோலியர்கள், ஆனால் இது ரெண்டுமே சரி. ஆனால் 6A சரியான விளக்கம் இல்லை. ஏன்னு பாருங்கள். இப்போ அலாவுதீன் வந்து மங்கோலியர்களுக்கு எதிராக ஜாஃபர் கான் மற்றும் உலாக்கு கானை வந்து அனுப்பியிருக்காரு சண்டை போடுறதுக்காக. மங்கோலியர்கள் தோற்கடிக்கப்பட்டனர் மற்றும் ஜாஃபர் கான் மங்கோலியர்களின் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். அவர் வந்து இவங்களை சண்டை போட தான் அனுப்பியிருப்பார். ஆனால் இவர் வந்து ஆட்சியாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டுமே சரிதான். ஆனால் ரெண்டுக்கும் இந்த கூற்று காரணத்தை விளக்குதான்னு கேட்டால் கிடையாது. நெக்ஸ்ட்டு, தங்கள் சுயசரிதையை எழுத 2 முகலாய பேரரசுகள் பாபர் மற்றும் ஜஹாங்கீர். பாபர் ஜஹாங்கீர் ரெண்டு பேர் தான் தங்களோட சுயசரிதையை எழுதின முகலாய பேரரசர்கள். முகமது கவான் ஒரு மதரசாவை நிறுவி 3000 கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் எது? பிடார். இது வந்து பாமினி சுல்தானில் வரக்கூடியது. இது அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஸ்டின். இதுக்கு முன்னாடியே பல கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. முகமது கவான் முக்கியமான ஆள். பிடாரில் வந்து இவர் ஒரு மதரசாவை நிரூபிப்பார்.
நெக்ஸ்ட்டு, பல்வேறு இனத்தின் சார்ந்தவர்கள் வாழ்வதால் இந்தியா பல இன கண்காட்சி என்று கூறப்படுகிறது. கரெக்டு. திராவிடர்கள் இந்தியாவின் உண்மையான குடிகள். கரெக்டு. அப்போ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவுக்கு சரியான விளக்கம் அல்ல. ஓகேவா? பல்வேறு இனத்தவர்கள் இந்தியாவில் வாழ்கிறதுனால இந்தியா பல இன கண்காட்சின்னு அழைக்கப்படுறது. அந்த ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். திராவிடர்கள் இந்தியாவோட உண்மையான குடிகள், ரெண்டுமே சரிதான். ஆனால் இந்த கூற்று இந்த காரணத்தை விளக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, டெல்லி எய்ம்ஸால் விரிவான ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பண்டைய மருத்துவ நூல் எது? சுஸ்ருதா சம்ஹிதை. அந்த சுஸ்ருதா சம்ஹிதைங்கிறது பழமையான ஒரு மருத்துவ நூல். அந்த நூலை பேஸ் பண்ணி டெல்லி எய்ம்ஸ் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரால் புகையிலை 1508ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது? போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் தான் 1508ல் வந்து இந்தியாவிற்கு புகையிலை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து முகலாயர் காலத்தில் நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றி கூற்றுகளில் தவறானது எது? இப்போ லோத்தல் வந்து காம்பே வளைகுடாவில் காணப்படுகிறது, அது சரி. இது ஒரு துறைமுகம். லோத்தல் வந்து ஒரு துறைமுகம் தான், கரெக்டு. இதன் நீளம் 37 மீட்டர், அகலம் 216 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டா தவறான டேட்டா. இந்நகரம் போகாவா என்ற ஆற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தது, கரெக்டு. இத்துறைமுக நகரத்திலிருந்து வெளிநாட்டு வர்த்தகம் நடந்தது. லோத்தல் துறைமுக நகரம் தான். சிந்து நதியில் இருந்த ஒரு துறைமுக நகரம், அங்கே வணிகம் நடைபெற்றது. இது எல்லாமே கரெக்டு. ஆப்ஷன் 2 மட்டும் தவறானது. நெக்ஸ்ட்டு, கோர்நாத் சால். கோர்நாத் சாலுங்கிறது பார்சி. குர்புரர்னா அவர் சீக்கியர். வீசாக் நாள் அப்படிங்கிறது திபெத்தியர், அவங்களோட பண்டிகைகள். ஓகே, பண்டிகைகளை வந்து சம்மந்தப்பட்ட மதத்தோடு சேர்க்கணும். அடுத்து நாவ்ரூஸ் அப்படின்னா பஹாய், அவங்களோட பண்டிகை. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோங்கிறது என்னது? வெண்கல நடனமாடக்கூடிய வெண்கல பெண் சிலை கிடைச்சது மொஹஞ்சதாரோவில். ஹரப்பானா இடுகாடு. லோத்தல். லோத்தலுங்கிறது என்னது? தந்தத்தாலான அளவுகோல். லோத்தலுங்கிறது ஒரு துறைமுக நகரம், அங்கே தந்தத்தாலான அளவுகோல் வந்து கிடைச்சிருக்கும். பனவாலி டெரகோட்டா கலப்பை, அந்த டெரகோட்டா கலப்பை கிடைச்சது பனவாலி. அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? இந்தியா மதச்சார்பற்ற நாடுன்னு கூறுறதுக்கு காரணம் என்னது? மத சிறுபான்மையருக்கு சிறப்பு பாதுகாப்பு. மத சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு இருக்கிறனால தான் இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட்டு, சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? அரச மரம். சிந்து சமவெளி மக்கள் எல்லாத்தையுமே வணங்குவாங்க. அரச மரங்கள், விலங்குகள், பறவைகள், நீர்நிலைகள் எல்லாத்தையுமே வணங்கியிருப்பாங்க. அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்துக்கோட உச்ச தெய்வமாக வழங்கப்பட்டது வந்து அரச மரம். அரச மரத்தை தெய்வமாக வணங்கியிருப்பாங்க. பின்வருவற்றுள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட பாரத் திட்டம் பற்றிய எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு டாபிக் இருக்குது, இந்தியாவோட பண்பாடு கலாச்சாரம் அந்த பன்முகத்தன்மைன்னு ஒரு டாபிக். அந்த டாபிக்கு கீழே கவர் ஆகிறதுனால இதை வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். இப்போ பின்வருவற்றுள் ஏக் பாரத் சதோ பாரத் திட்டம் பற்றிய கூற்றோடு சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சர்தார் வல்லபாய் பட்டேலோட 140வது பிறந்தநாள் என்று அறிவிக்கப்பட்டது. கரெக்டு. வல்லபாய் பட்டேல் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, பிரிட்டிஷ் வந்து நம்மகிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போனதுக்கப்புறம் பல்வேறு மாகாணங்களாக இருந்திருக்கும். சுதேச அரசர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த சுதேச அரசர்கள்ட்டெல்லாம் போய் நீங்கள் இந்தியாவில் வந்து சேருங்க, உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த சுதேச அரசர்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு கீழே இணைச்சது வல்லபாய் பட்டேல் தான். அப்போ நமது தேசத்தோட ஒற்றுமை பன்முகத்தன்மையை கொண்டாடுவதற்காக தான் இந்த வல்லபாய் பட்டேலோட சிலையை வந்து வச்சுருப்பாங்க. ஓகேவா, இது ரெண்டும் சரி. மற்ற நாடுகளோட சிறந்த நடைமுறையை கற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்குதல், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ ஆப்ஷன் 3 வந்து வராது. இப்போ 1 மற்றும் 2 தான் சரியானது. எந்த முகலாய இளவரசின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது? ஒரு முகலாய இளவரசர் வந்து லண்டனில் இருக்கக்கூடிய நூலகத்தில் வந்து இன்னும் வச்சு பாதுகாக்கிறாங்க. தாரா சுக்கோ. ஓகேவா, பட்டத்து இளவரசன் தாரா சுக்கோ. தாரா சுக்கோ அவுரங்கசீப்போட அண்ணன் தாரா சுக்கோ. அந்த அவுரங்கசீப்பு ஷாஜகானை இது பண்ணிட்டு தாராசுகோவும் இது பண்ணிட்டு அவுரங்கசீப்பு ஆட்சியை பிடிச்சிருவார். நெக்ஸ்ட், பாமினி சுல்தான்கள் டேஷ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். பாமினி சுல்தான்களை வச்சிருந்த மெய்க்காப்பாளரோட பேர் காசை கேல். கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எவை? சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தது அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்புப்பட்டயம், ஈரான் கல்வெட்டு. இது மூணுமே சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்ததான். மெஹ்ரௌலி இரும்புத்தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தருக்கு வராது. ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்து சமவெளி நாகரிகத்தில் பல வகையான, அதாவது இங்கிலீஷில் பாருங்கள், civilization had more than one group of people. அதாவது ஒரே மாதிரியான மக்கள் இருக்க மாட்டாங்க, குழு குழுவாக பிரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா பல்வேறு வர்த்தகம் நடந்திருக்கும், ஒவ்வொரு வர்த்தகத்துக்கு தகுந்த மாதிரி குழு குழுவாக தான் பிரிஞ்சிருந்தாங்க. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கின்றனர். அப்போ கரெக்டு. சிந்துவெளி நகரத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன. அது வந்து 5 குழு, ஒன்றுக்கு அதிகமான குழுக்கள் இருந்தது. ஆனால் 5 குழுக்கள் மட்டும்தான் இருந்துச்சா? கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட், கவிராஜா என்ற புகழை பெற்றவர் யார்? சமுத்திரகுப்தர். இரண்டாம் அலெக்சாண்டரு, கவிராஜா பல பேர் வச்சிருப்பார். சமுத்திரகுப்தர் முக்கியமான ஆள். பசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஸ்வா பாஜிராவுக்கும் வெல்லஸ்லிக்கும் இடையே தான் கையெழுத்தானது பசின் ஒப்பந்தம். இது வந்து இந்த இதில் வரும். மராத்தியர்களுக்கு அடுத்து பேஸ்வாக்கள் ஆட்சி வரும். அந்த பேஸ்வாக்கள் ஆட்சியில் பசின் ஒப்பந்தம் வந்து முக்கியமான ஒப்பந்தம். இரண்டாம் பேஸ்வா பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுக்கும் இடையில வந்து நடந்திருக்கும்.
நெக்ஸ்ட்டு பண்பாடு மற்றும் பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். கரெக்டு. இந்திய பண்பாடு பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது, பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. அப்போ பண்பாடுனா மக்களோட மொழி, உணவு, உடை எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியதான் இந்தியா பன்முக பண்பாடு. இந்தியாவில் வந்து ஒரே மாதிரியான பண்பாடு கிடையாது, இல்லை பல பண்பாடு தானே. அப்போ இரண்டும் சரியானது. நெக்ஸ்ட் இந்திய பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் டேஸ் நதி இந்தியாவோட தேசிய நதியாக 2008 அறிவித்தார். இந்தியாவோட தேசிய நதி எது? கங்கை நதி. அது அறிவிக்கப்பட்டது 2008. நெக்ஸ்ட் காலவரிசைப்படி விஜயநகர பேரரசை ஆண்ட பின்வரும் வம்சங்களை வரிசைப்படுத்துக. அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னது? ஃபஸ்ட்டு வந்து சங்கம மரபு, சங்கம மரபு, அடுத்து சாளுவ மரபு, துளுவ மரபு, ஆரவீடு மரபு. கிருஷ்ணதேவராயர்லாம் இந்த துளுவ மரபுல தான் வருவார், முக்கியமானது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ. சையது வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா. அவரோட உண்மையான பேர் என்ன? அலாவுதீன் ஷா. ஓகேவா? 5 விதமான முக்கிய வம்சங்கள் இருக்கும் டெல்லி சுல்தானில் வந்து 5 விதமான முக்கிய வம்சங்கள் இருக்கும். அதில் இந்த சையது வம்சம், சையது வம்சத்தில் முக்கியமான ஆள் யார்? ஆமாம், இந்த சையது வம்சத்தில் முக்கியமான ஆள் ஆலம் ஷா. அவரோட இன்னொரு பேர் அலாவுதீன் ஷா. நெக்ஸ்ட்டு ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை கூறும் செப்பேடு கரந்தை செப்பேடு. சோழர்கள்னாவே கரந்தை செப்பேடு. சோழர்களோட குடவோலை முறை அதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது உத்திரமேரூர் கல்வெட்டு. இங்கே ராஜேந்திர சோழனோட படையெடுப்பு பற்றி சொல்லக்கூடியது கரந்தை செப்பேடு. சிவாஜி யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? முகலாயர்கள். முகலாயர்கள்ட்ட இருந்து சிவாஜி இந்த கோட்டையை வந்து கைப்பற்றிருப்பார். நிறைய கோட்டைகள் வச்சிருப்பார் சிவாஜி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நூல்கள், இதெல்லாம் இவங்க எழுதின நூல்கள், அந்த நூல்களோட பொருத்தணும். இப்போ கங்காதேவி வந்து மதுரா விஜயங்கிற நூல் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு திருமலாம்பா வராதாம்பிக பரிணயம். சமரசர் எழுதினது பிரபுங்கலீலை. கதைதாசர் எழுதினது ஹரிபக்தி சாரம். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் மொகஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகள். மொகஞ்சதாரோவில் பசுபதி முத்திரை யானை, புலி, காண்டாமிருகம், எருமை, இந்த 4 முத்திரை. இதில் 2 வலது சைடு, 2 இடது சைடு இருக்கும். அந்த பசுபதி முத்திரைக்கு வலது சைடில் 2, இடது சைடில் 2. அப்போ அந்த 4 மிருகங்கள் வந்து யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு பயன்பட்டது ரோரி செட். ரோரி செட்டுங்கிற அந்த மெட்டீரியலை வச்சு தான் கத்தியும் பிற கருவிகளும் வந்து ஹரப்பா மக்கள் செஞ்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் டேஷ் வம்சம் மாம்லுக் வம்சம். மாம்லுக்குன்னா அடிமைன்னு அர்த்தம். ஓகேவா? மாம்லுக்குன்னா அடிமை, பண்டகன்னா இராணுவ அடிமை. இது வந்து அந்த டெல்லி சுல்தான்களில் வரும். நெக்ஸ்ட் பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் தான் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர். வெடிமருந்தை முதல் முதல்ல கண்டுபிடித்தவர் யார்? சீனா. சீனா தான் முதல் முதல்ல வெடிமருந்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர் யார்? இந்த வசிஷ்டபுத்திர புலுமாயி அப்படின்னா யாரை குறிக்கும்? அரசரை குறிக்கும். சங்க காலத்தில் வசிஷ்டபுத்திர புலுமாயினா அரசரை குறிக்கும்.
அடுத்த கொஸ்டின், டேஷ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். தொண்டை மண்டலம்னா யார்? பல்லவர்கள் தான். சேரர்கள் வந்து இந்த பக்கம் கேரளா சைடு வருவாங்க. சோழர்கள் வந்து தஞ்சாவூர், திருச்சி சைடு, பாண்டியர்கள் மதுரை அந்த சைடு. அப்போ பல்லவர்கள் தான் தொண்டை மண்டலம். ஓகேவா? காஞ்சிபுரம் அந்த இடத்துல நிறுவியிருப்பாங்க. மயில் இந்தியாவோட தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1963. அப்போ எந்த மாதிரி கேட்குறாங்க பாருங்க. இந்தியாவோட தேசிய நதி கங்கை, அது அறிவிக்கப்பட்டது 2008. மயில் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது 1963. அப்போ முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு சமணம். சமணம்னா யார்? பசாதி. இதெல்லாம் அவங்களோட வழிபாட்டு தலங்கள். ஓகேவா? ஜுடாசம். ஜுடாசம் அப்படின்னா சினகாக். புத்த மதம்னா விகாரம். புத்த மதம் வந்து வழிபடுற இடம் வந்து விகாரங்கள், புத்த விகாரங்கள்னு சொல்லுவோம். ஜொராஷ்டிரம் வந்து அகியாரி. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு ஹரப்பாக்கள் அறியாத விலங்கு. ஹரப்பா மக்கள் அறியாத விலங்கு எது? குதிரை. அடுத்து பேஸ்வா. பேஸ்வானா பிரதம அமைச்சர், முதன்மையான அமைச்சர். சுர்னாவிஸ். சுர்னாவிஸ்னா செயலர். நியாயதீஸ், நியாயன் இருக்கப்ப தலைமை நீதிபதி. பண்டிட் ராவ் அப்படின்னா தலைமை அர்ச்சகர். Option B. Next கீழ்கண்டவற்றில் எது குப்தர்கள் காலத்து குடைவரை கோயில்? கிடையாது. குப்தர்களுக்கு உதயகிரி வந்து குப்தர்கள் காலத்தோட தான். அஜந்தா எல்லோரா குப்தர்கள் தான். பாக் வந்து குப்தர்கள் தான். இந்த எலிபெண்டா கோயில் வந்து யாருது? ராஷ்டிரகூடர்களோடது. அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர் யாரு? பாமன்சா. ஓகேவா? சமுத்திரகுப்தரும் இரண்டாம் அலெக்சாண்டர். சமுத்திரகுப்தர் வந்து இரண்டாம் அலெக்சாண்டர்னு அவரை கூப்பிடுவாங்க. ஆனால் தன்னோட நாணயத்தில் வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு பதிச்சுக்கிட்டவர் வந்து பாமன்சா. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு கீழே வருது, அந்த மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே நடந்த வணிகத்தை குறிக்கக்கூடியது வந்து கியூனிஃபார்ம் கல்வெட்டு. விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பக்கோடா, தங்க நாணயம். விஜயநகர பேரரசில் அறிமுகமான தங்க நாணயம் தான் பக்கோடா. ஓகே, அவ்வளோதான். இப்போ ஹிஸ்ட்ரி இது வரைக்கும் 6 எக்ஸாம் நடந்துச்சு. அந்த 6 எக்ஸாம் நடந்த எல்லா ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸும் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.